Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பர் கடலடிச் செல்வா பரதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். பாசுரத்திலே எம்பெருமான் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்தவனாய் இருக்கக்கூடிய நந்தகோபனை எழுப்புகின்றார்கள். நந்தகோபாலன் ஏதாவது அறம் செய்திருக்கின்றானா என்று சொன்னால், தர்மத்துக்கு தலைவனாய் இருக்கக்கூடிய கண்ணனையே பெற்று தந்தவனாகினாலே அவன் செய்த செயல்களெல்லாம், கண்ணன் செய்த செயல்களெல்லாம் நந்தகோபனிடத்திலே ஏறிட்டு சொல்ல தகுதியுடையது. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யக்கூடியவன், ஒரு நல்ல தானம், சாத்விக தானம் செய்யக்கூடியவர், எந்த பயனும் கருதாமல் பிறருக்கு செய்ய வேண்டும். கண்ணன் செய்த தானமெல்லாம் அப்படித்தான். அம்பரமே என்று சொல்லி திரௌபதிக்கு ஆபத்திலே புடவை சுரந்தது திருநாமமிரே என்று சொல்லி அந்த கோவிந்த நாமத்தை சொன்ன உடனே அங்கு திரௌபதிக்கு அற்புதமான அந்த ஆடைகளை எல்லாம் அளித்தார். அம்பரமே தண்ணீரே, அர்ஜுனனுடைய குதிரை தாகித்த பொழுது யுத்த களத்திலே ஒரு அம்பையிட்டு அதன் மூலமாக தீர்த்தத்தை மேலே வைத்து தாகத்தை போக்கினார். சோரே அறஞ்செய்யும், துர்வாசருடைய சிஷ்யர்களோடு காட்டிலே இருந்த அந்த பஞ்சபாண்டவர்களுக்கு அங்கே சென்று நீ ததியாராதனை உணவு உண்டு வாரும் என்று சொல்லி அந்த கௌரவர்களின் தலைவனாக இருக்கக்கூடிய துரியோதனன் ஆலோசனை சொல்லி அனுப்பினானாம். எப்படியும் அவர்கள் சாப்பாடு போடப்போவதில்லை, அவருடைய கோபத்தினாலே, துர்வாசருடைய கோபத்தினாலே இவர்களெல்லாம் அழிந்து போவார்கள் என்று சொல்லி அனுப்பினாராம். கண்ணன் எப்பொழுதுமே துன்பம் வருகின்ற பொழுது நினைத்த போது வரக்கூடியவன். துஞ்சும் போது அழைமின் துயர்வரில் நினைமின் துயரில் சொல்லிலும் நன்றாம் நஞ்சுதான் கண்டீர் நம்முடைய வினைக்கு நாராயணா என்னும் நாமமாகினாலே திரௌபதியானவள் இந்த துர்வாசருடைய கூட்டத்தை கண்டவுடனே நீங்கள் எல்லோரும் தீர்த்தமாடி வாருங்கள், நான் பிரசாதத்துக்கு ரெடி செய்கிறேன் என்று சொல்லி தான் உள்ளே சென்றாள். உள்ளே சென்று என்ன செய்வதென்று தெரியவில்லை. உடனே ஆபத் பாண்டவனாக இருக்கக்கூடிய கண்ணனை அழைத்தார். கண்ணன் உடனடியாக வந்தவன் நேராக, நான் இப்பொழுது பேச முடியாத உன்னோடு, எனக்கு பசிக்கிறது, உணவை கொடு என்று சொல்லி கேட்க மேலும் இடி விழுந்தது போலே இருந்தது திரௌபதிக்கு. பரவாயில்லை, உங்களுடைய அட்சய பாத்திரம் இருக்கின்றதே, அதை எடுத்து வா, இன்று உணவு முடித்தாச்சு என்று சொன்னால் மறுநாள் காலையில் தான் அந்த அட்சய பாத்திரம் உணவு கொடுக்குமாம், ஒரு நாளைக்கு ஒரு வேளை. இப்பொழுது பரவாயில்லை, நீ எடுத்துகிட்டு வா என்று சொல்ல, இல்லை நான் கழுவி கவிழ்த்து விட்டேன் என்று சொன்னாராம். கழுவி கவிழ்த்த பிற்பாடு அதில் எதுவும் இருக்காது என்று அவள் நினைத்து கொண்டாள். ஆனால் நீ கழுவி இருக்கிறத நான் பார்க்கலாம் கொண்டா என்று சொல்ல ஒரு அகத்திக்கீரை அதிலே ஒட்டியிருந்ததாம். ஒரு அகத்திக்கீரை, ஒரே ஒரு அகத்திக்கீரை துண்டு, அதை எடுத்து எம்பெருமான் கண்ணன் தன்னுடைய வாயிலே போட்டானாம். அங்கு துர்வாசரிடத்தில் கூட சென்ற 100 பேர்களுக்கும் சரி துர்வாசருக்கும் சரி வயிறு பெருத்து ஐயோ பசியே இல்லையே என்று துடிக்கக்கூடிய அளவுக்கு ஆக்கினான். ஏனென்று கேட்டால், உள்ளுவார் உள்ளிட்டெல்லாம் உடனிருந்து அருதி என்று அத்தனை பேருடைய உள்ளத்துக்குள்ளும் எம்பெருமான் தான் இருக்கின்றான். கரந்த சிலிடந்தொறும் இடந்திகள் பொருள் தரும் கரந்து எங்கும் பரந்துளன் இவை உண்டகரணே என்று அருளி செய்தார் நம்மாழ்வார். எல்லா வஸ்துக்களிலும் நாரங்களுக்கு அயனமாய் இருக்கக்கூடியவன் நாராயணனாகினாலே அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திரா என்று சொல்லி கண்ணனுடைய செயலை நந்தகோபனுக்கு ஏறிட்டு சொன்னார்கள். ஏனென்றால் கண்ணனையே பெற்று தந்தவளாகினாலே எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். உடனே நம்மளை எழுப்புகின்றார்களே, நம்முடைய துணைவியாய் இருக்கக்கூடிய அந்த கொழுந்தாய் இருக்கக்கூடிய யசோதை எழுப்பவில்லையே என்று சொல்லி நந்தகோபாலன் அமைதியாக இருந்தாராம். உடனே கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் என்று சொல்லி கண்ணனை பெற்று வளர்த்தவளாய் இருக்கக்கூடியவள், எல்லாம் பெற்றாள் தெய்வநங்கை யசோதை பெற்றாளே என்று சொல்லி தேவகி புலம்பியதாய் இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட புலம்பலுக்கு காரணமாய் தேவகி இருந்தாளாம். ஆனால் எல்லா ஆனந்தத்தையும் பெற்றவள் யசோதையாகினாலே அவை சொல்லுகிறார், எம்பெருமாட்டி, அவன் எம்பெருமான் நந்தகோபாலன், இவன் எம்பெருமாட்டி யசோதா என்று அறிவுறுத்துகிறார்கள். உடனே தானும் எழுந்திருக்காமல் கண்ணன் இருக்க நாம் ஏன் என்று முந்த வேண்டும் என்று சொல்லி அமைதியாக இருக்க, அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே, கண்ணா நீ அடுத்த கட்டலில் படுத்திருக்க, நீ எங்களுக்கு எழுந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். நீ யார் தெரியுமா? 7 உலகங்களை ஈரேழு 14 உலகங்களையும் ஒரே அடியில் அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே, உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் என்று அருள் செய்கின்றார்கள். இந்த உம்பர் கோமான் என்று சொல்லி எம்பெருமானுடைய பெருமை எல்லா உலகங்களையும் தானுடைய கருணையினாலே காப்பவன் மட்டுமல்ல அளந்து தனது என்று ஆக்கினவனாகினாலே அதை சொல்லுகிறார்கள். அதாவது எம்பெருமானுடைய பெருமையை காட்டிலும் அவனுடைய நாமத்துக்கே பெருமை. அதாவது மந்திரங்கள் வியாபகங்கள் என்றும் அவ்வியாபகங்கள் என்றும் இரண்டு வர்க்கம். அவ்வியாபகங்களில் வைத்துக்கொண்டு பெரிய திருமந்திரம் பிரதானம் ஆகினாலே அந்த பெரிய திருமந்திரத்தினுடைய பொருள்தான் உலகில் உள்ள அத்தனை வஸ்துக்களும் தனக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடியதாகினாலே நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னா என்று சொன்னது போலே இங்கு எம்பெருமான் அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பற் கடலடி செல்வா பலதேவா. கண்ணன் நமக்கு நம்மை எழுப்பினார்களே, நமக்கு பக்கத்து கட்டிலே இருக்கக்கூடிய அண்ணனாக இருக்கக்கூடிய பலராமன், அவன் பாவதர்களிலே தலை சிறந்தவனாக இருக்கக்கூடிய லட்சுமணனுடைய மறு அவதாரமாகினாலே அவனை எழுப்பட்டும் என்று அமைதியாக இருக்க உடனே சொல்லுவான், ஒம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பர் கடலடி செல்வா பலதேவா ஒம்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பாவா என்று சொல்லி அருளி செய்தார்கள். எம்பெருமான் இவன் பொற்காலிட்டது பிறகுதான் அற்புதமாக அந்த கண்ணன் தங்கும்படியாக ஆயிட்டு தான். அதாவது பலராம் ஒம்பியும் நீயும் உறங்க எல்லோரம்பாய், நீங்கள் ரெண்டு பேரும் உறங்கலாமா என்று இந்த பாசுரத்திலே நால்வரையும் எழுப்புகின்றார்கள். சென்ற பாசுரத்திலே வாயில் காப்பாளன் கோயில் காப்பாளனை எழுப்பி அவர்களுடைய அனுமதியோடு நந்தகோபன் இருக்கக்கூடிய அந்த திருமாளிகைக்கு உள்ளே சென்றார்கள். அங்கு வரிசையாக 4 கட்டில்கள், எம்பெருமானை காக்கக்கூடிய நந்தகோபாலனும் எம்பெருமானுக்கு எல்லாவித கைங்கரியும் செய்யக்கூடிய அந்த யசோதை பிராட்டியும், தனக்கு சென்றால் குடையாம் நின்றால் சிம்மாசனமாக இருந்தால் மரபடியாம் என்று இருக்கக்கூடிய பலராமன் அருகே இருக்க இந்த நால்வரையும் முறையே எழுப்பினார்கள் என்று அருளி செய்யக்கூடியது இந்த பாசுரம். இந்த பாசுரமானது சுவாமி எம்பெருமானார் என்று சொல்லக்கூடிய உடையவர் அவரை உணர்த்துவதாக சுவாபதேசத்திலே கொள்ளக்கடவது. ஸோ அன்னங்கராச்சாரிய சுவாமிகள் அவர்கள் காஞ்சி சுவாமிகள் அவருடைய அனுபவத்திலே இந்த பாசுரங்களுக்கெல்லாம் சுவாபதேசம் முக்கியம். ஏனென்று கேட்டால் ஆண்டாள் திருப்பாவை நோன்பு நோற்றதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு குளத்துக்கோ அல்லது ஒரு நதியிலோ சென்று தீர்த்தமாடி விரதம் முடித்ததாக இல்லை. குளத்துக்கு சென்றால் சென்றிருக்கலாம். இப்பொழுதும் திருமுக்குளம் என்று சொல்லி அங்கே இருக்கின்றதே, அது ஒரு காரணமாக கொண்டு அடியார்களையெல்லாம் துணை தேட்டம் தேடிக்கொண்டு ஒரு ஆனந்தத்தை அனுபவிப்பதற்காக ஆண்டாள் செய்தது. அது நேரடியாக பொருள் பார்த்தோம் என்று சொன்னால் திருப்பாவை ஆகிறது. இந்த திருப்பாவையை சொல்லிக்கொண்டு எம்பெருமானை அடைவதற்கு ஒரு வழியை காட்டினாராகினாலே சுவாபதேசத்திலே இந்த பாசனமானது அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் யார் என்று சொன்னால் சுவாமி உடையவர். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். நந்தகோபாலன் யார் என்று சொன்னால் இங்கு எம்பெருமானாரை உணர்த்துவது. மேல்கோட்டை எம்பெருமான் எதிராஜ சம்பத்குமாரரை தான் கொண்டவராகினாலே அம்பரம் என்று சொல்லக்கூடிய ஆடையை கொங்கில் பிராட்டி என்ற லட்சுமிபாய்க்கு தன்னுடைய மேலாடையை அளித்து அவரை வெளியில் வருவதற்கு உதவியாக பண்ணினாராம். அம்பரமே தண்ணீரே தீர்த்தம் காஞ்சிபுரத்து எம்பெருமான் தேவாதி ராஜனாய் இருக்கக்கூடிய தேவாதி தேவனுக்கு பல காலங்கள் தீர்த்த கைங்கரியம் பண்ணினாராம். ஏனென்று கேட்டால், விந்தியமலையிலே தான் தனித்து வந்த பொழுது அந்த வேடன் வேடுவச்சியாக வந்த பெருமாளும் பிராட்டியும் தாகித்தது என்று கேட்டார்களாம். இவர் போய் தீர்த்தம் இடுவதற்கு சென்று வருவதற்குள் அவர்கள் மறைந்து விடவே எம்பெருமானுக்கு உகப்பாய் இருக்கக்கூடியது தேவராஜன் யார் என்று சொன்னால் அக்னியிலே பிரம்மாவினுடைய வேள்வியிலே வந்தவர். அவருக்கு உஷ்ணம் அதிகமாக இருக்கும் என்று சொல்லி தீர்த்தம் அந்த சாலை கிணறு என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிணறு இன்றும் உள்ளது. அங்கு சென்று தினசரி தோடிலே தீர்த்தத்தை எடுத்து வந்து தீர்த்த கைங்கரியம் பண்ணினார். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும். பெரிய கோயில் என்று சொல்லக்கூடிய ஆயிரங்கால் மண்டபத்திலே ராப்பத்து உற்சவம் பெருமையாக பெரிய அளவில் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது பெரிய திருப்பாவாடை ஏராளமான தளிகை செய்து அதையெல்லாம் கொட்டி வைத்து பெருமாளுக்கு அப்படியே அம்சம் செய்ய வேண்டும் என்பதற்காக ரெடி பண்ணினார்கள். அங்கு ஒரு பாகவதருடைய குழந்தைகள், ஒரு 7-8 குழந்தைகளோடு இருந்த பாகவதர் குழந்தைகள் பசியில் அந்த சாதத்தை பார்த்தவொடனே துடித்த உடனே இவர்களையெல்லாம் அழைத்து, நீ இங்கு இருக்காதே, குழந்தையை அழைத்து கொண்டு செல் என்று சொல்ல, உடனே அந்த பாகவதர் அடியேன் எங்கு செல்ல என்று கேட்டாராம். உடனே உடையவர் யதார்த்தமாக, நீ கொள்ளிடக்கரையில் உள்ள அந்த தாளம்புதர் பக்கம் போய் இருந்து கொள் போ என்று சொல்லி, நீ இங்கிருந்து சென்று விடு என்று சொல்லி கொள்ளிடக்கரைக்கு செல்ல சொன்னார். நேராக அந்த பாகவதர் தன்னுடைய குழந்தைகளையெல்லாம் அழைத்து கொண்டு நேராக அங்கு ஒரு தாளம் புதர் பெருசாக இருந்தது. அதற்குள்ளே மழையோ வெயிலோ தாக்காத அளவுக்கு இருக்கக்கூடியது. அங்கு சென்று அமைதியாக தங்கியிருந்தார்கள். எம்பெருமான் இந்த எம்பெருமானாருடைய உத்தரவு பொய்யாக கூடாது என்பதற்காக தன்னுடைய ஆலயத்திலே ஒரு கங்காளம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய பாத்திரத்தோடு தினசரி பெருமாள் தானே சுமந்து கொண்டு வேங்கடங்கள் மெய்மேல் வினைமுற்றமும் தாங்கள் தங்களுக்கு நல்லனவே செய்வார், வேங்கடத்துறைவார்க்கு நம எனலாம் கடமை அது சுமந்தார்களுக்கே என்று நாம் செய்ய வேண்டியது எம்பெருமானிடத்தில் நமக நான் எனக்குரியவன் அல்ல, பிறருக்குரியவனும் அல்ல, உனக்கே உரியவன் என்று இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய கஷ்டங்களையோ நம்முடைய துன்பங்களையோ அத்தனையும் எம்பெருமானே தாங்கிக் கொள்வான். அந்த தாங்கிக் கொள்வதற்காக சொல்லுகிறோமா என்று சொன்னால் அப்படி அல்ல. தன்னுடைய பிள்ளையினுடைய சுமையை தான் தாங்குவது தாய்க்கு பெருமை போலே அவன் தாங்கிக் கொள்வான். தினசரி என்ன செய்தாராம், தனக்கு இருந்த பெருமாள் பிரசாத தளிகையிலே ஒரு கங்காளத்தை எடுத்துக்கொண்டு தானே சுமந்து கொண்டு அழகிய மணவாள தாசன் என்று திருநாமத்தோடு அந்த பாகவதர் இருந்த இடத்துல கொண்டு போய் கொடுத்தார். தினசரி நன்றாக சாப்பிட்டு விட்டு திருப்பி அந்த இடத்த விட்டு இவர்கள் வரவே இல்லை. ஒரு 10 நாள் நிர்வாகத்திலே பார்த்தால் தினசரி ஒரு பாத்திரம் குறைகிறது, பிரசாதம் குறைகிறது என்று சொல்லி உடையவருக்கு தகவல் வந்தது.
இதில் ஏதோ ரகசியம் உள்ளது என்று சொல்லி தன்னுடைய கோஷ்டியிலே உள்ள பாகவதர்களை அழைத்து, என்ன நடக்கிறது, இங்கே வந்த கூட்டம் ஒரு பாகவதர் 7-8 குழந்தைகளோடு இருந்தாரே, அவர் எங்கே என்று கேட்க, அவர் இங்கு காணாம், ஆனால் கொள்ளிடக்கரையிலே ஒரு தாளம் முதலிலே இருக்கின்றார், குழந்தைகளெல்லாம் நல்ல கொழு கொழு என்று இருக்கிறது என்று சொல்ல, உடனடியாக அவரை போய் அழைத்து வரச் சொல்ல விழுந்து சேவித்தாராம் பாகவதர். தேவரீருடைய கருணையினாலே தினசரி ஒரு கங்காளம் நிறைய பிரசாதம் வருகிறது, 3 வேளையும் உண்டு கழிக்கிறோம் என்று சொல்ல, எம்பெருமானாருடைய பெருமையினாலே எம்பெருமானே பிரசாதம் வந்து கொண்டு சென்றார் என்று சொன்னால், அம்பரமே தண்ணீரே சோரே என்று 3 விதமான தானத்தையும் செய்தவர் எம்பெருமானார். எம்பெருமானாருடைய கருணை நமக்கெல்லாம் கிட்ட வேண்டும் என்று கிட்டினோம் என்று சொன்னால், அம்பரமாய் இருக்கக்கூடிய பரமபதநாதனே நமக்கெல்லாம் ஓங்கி உலகளந்த உத்தமன். அவனுடைய கருணை தப்பாது கிட்டுமாகினாலே அவனுடைய திருவடியை நாம் எம்பெருமானாரை கொண்டே அடைய வேண்டும் ஆகினால தான் இந்த தரிசனத்துக்கே எம்பெருமானார் தரிசனம் என்று சொல்லி மாமுனிகள் அற்புதமாக அவருடைய பெருமையை சொன்னார்கள். பெருமாளே எம்பெருமானார் தரிசனம் என்று ஆன பிற்பாடு நாம் எம்பெருமானிடத்திலே செல்லுகின்ற பொழுது உடையவருடைய திருவடியை பற்றி கொண்டு சென்றோம் என்று சொன்னால், யானையினிடத்திலே செல்லுகிற பொழுது யானை பாகனிடத்திலே அனுமதியோடு சென்றோம் என்று சொன்னால் யானையினுடைய அனுமதி நமக்கு தப்பாது கிட்டுமாகினாலே அப்பேற்பட்ட எம்பெருமானாரே உணர்த்துவது போல் அமைந்திருக்கக்கூடிய இந்த பாசுரம் நாமும் எம்பெருமானாரை துணை கொண்டு எம்பெருமானுடைய திருவடியை பற்றுவோமாக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.